Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் தேங்காய் எதுவும் சேர்க்காம ரொம்ப சூப்பரான சுவையான கொத்தமல்லி சட்னி செய்கிறது எப்படின்னு பார்க்கலாங்க. இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்கும் அருமையாக இருக்கும். சீக்கிரம் கெட்டும் போகாது. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
கொத்தமல்லி சட்னி செய்யறதுக்காக ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கேங்க. பேன் சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு 50 கிராம் அளவுக்கு பச்சை வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது ஒரு 5லேருந்து 8 நிமிஷம் முடிக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. தோல் பிரிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. வேர்க்கடலை இந்த மாதிரி நல்லா வறுப்பட்டதுக்கு அப்புறமா ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டு ஒரு பிளேட்டில் சேர்த்து கொஞ்சம் கூட சூடு இல்லாமல் நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாம். அடுத்ததாக அதே பேனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு 4 பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு நல்லா சுருங்க வதங்கி வரணுங்க. பூண்டோட பச்சை வாசனைலாம் நல்லா வதக்கி எடுத்துக்கணும். அடுத்ததாக இது கூடவே காரத்துக்காக 3 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேங்க. நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கூடவோ குறைவோ சேர்த்துக்கோங்க. கூட ஒரு சின்ன கொட்டைப்பாக்கு அளவுக்கு புளி சேர்த்துருக்கேன். நீங்கள் வரமிளகாயும் சேர்த்துக்கலாங்க. நம்ம சேர்த்துன பூண்டு பச்சை மிளகாயெல்லாம் நல்லா சுருங்கி வதங்கி வந்துடணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த காமிச்சிருக்க மாதிரி பச்சை மிளகாய் நல்லா சுருங்க வதங்கினதுக்கப்புறமா இது கூட நல்லா க்ளீன் பண்ண கொத்தமல்லி தழை 2 கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். கொத்தமல்லி தழை ரொம்ப அதிக நேரம் வதக்க வேண்டாங்க. கரெக்டாக ஒரு நிமிஷத்துக்கிட்ட நல்லா வதக்கி எடுத்தீங்கன்னா போதும். இந்த கொத்தமல்லியோட பச்சை வாசனை லைட்டாக அந்த சட்னியில் இருக்கும்போது சட்னி நல்லா சுவையாக இருக்குங்க. ஒரு நிமிஷத்துக்கிட்ட கொத்தமல்லி நல்லா வதக்கினதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லைட்டாக சுருங்க வதங்கி வரும். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. இதெல்லாம் நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்சர் ஜாரில் நம்ம வறுத்து வச்சுருந்த வேர்க்கடலை தோல் உரிச்சிட்டு அதில் சேர்த்துக்கலாங்க. அது கூடவே நம்ம வதக்கி வச்சுருந்த கொத்தமல்லி தழை, பச்சை மிளகாய், பூண்டு, புளி இதெல்லாத்தையும் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்துனதுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணி விட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். நான் காமிச்சிருக்க மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது இந்த சட்னிக்கு தாளிப்பு சேர்த்துக்கலாங்க. தாளிக்கிறதுக்காக கொத்தமல்லி வறுத்த அதே பேன் வச்சுருக்கேன். அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் சூடானதுக்கப்புறமா அதில் கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு பொரிஞ்சதும் 2 வரமிளகா கிள்ளி சேர்த்துட்டு கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை க்ளீன் பண்ணி சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை பொரிஞ்சதுக்கப்புறமா ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாங்க. நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா உளுத்தம் பருப்பும் கடலைப்பருப்பும் சேர்த்து தாளிச்சுக்கோங்க. ஃப்ளேம் ஆஃப் பண்ணதுக்கப்புறமா இந்த தாளிப்பை சட்னியில் சேர்த்திடலாம். சுவையான கொத்தமல்லி சட்னி ரெடிங்க. இது இட்லி, தோசை, ஆப்பம், ஊத்தப்பம், பணியாரம் கூட சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். நம்ம தேங்காய் எதுவும் சேர்க்காதனால சீக்கிரம் கெட்டும் போகாதுங்க. ஒரு நாள் கிட்ட நம்ம நல்லாயிருக்கும், ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த கொத்தமல்லி சட்னி ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸுங்களை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.